நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக்ல முடி மற்றும் சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய பத்து விதமான ப்ராடக்ட் இருக்கு. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு ப்ராடக்டை வாங்கி நீங்க பயன்படுத்தாம முடி அதிகமா கொட்டுது அப்படின்னா நீங்க நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் பேக்கும் த்ரீ இன் ஒன் ஆயிலும் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அந்த முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்திலே கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். முடியினுடைய வளர்ச்சியும் நல்லா தெரியும். முடி பயங்கரமா கொட்டி போச்சு, முடியே வளரல அப்படின்னா three in one herbal hair ஆயிலும் ரீக்ரோத் ஹேர் ஆயிலும் கூடவே ஹெர்பல் ஹேர் பேக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நிச்சயமா அந்த புது முடி வளர்ச்சியை வந்து நல்லா வந்து உங்களுக்கு தெரியும். இளநரையால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா ஆன்டி கிரே ஹேர் கிட்டுனே நம்மகிட்ட இருக்கு. அது எப்பவுமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் எப்பவுமே நம்ம வெப்சைட்ல இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய இளநரையை வந்து ரிவர்ஸ் பண்ணும். அதாவது கருப்பு முடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் பயன்படுத்திட்டு அவங்களுடைய ரிவ்யூவும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. பிக்மெண்டேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னா குங்குமாதி ஆயில், ஆன்டி அக்னி பேக் இந்த மாதிரி ஒரு காம்போவா நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நான் ஏன் காம்போவா கொடுக்குறேன்னா, எப்பவுமே இண்டிவிஜுவல் ப்ராடக்டை நீங்க பயன்படுத்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரிசல்ட் தெரியாது. இந்த மாதிரி ஒரு காம்போவா பயன்படுத்தும் போது எந்த விதமான கெமிக்கலும் நீங்க அதிகமா பயன்படுத்த மாட்டீங்க. ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா நேச்சுரலா மாறும்போது உங்களுடைய முடி சம்பந்தமான பிரச்சனைக்கு, சருமம் சம்பந்தமான பிரச்சனைக்கு அப்படின்னு வரும்போது நல்ல ஒரு ஈஸியான தீர்வும் கிடைக்கும். ஷார்ட் பீரியட்ல ஒரு பெர்மனண்டான ரிசல்ட்டும் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் இல்லைனா வெப்சைட் அட்ரஸில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய காம்போ ஆஃபரும் இருக்குது.